ஆசிரியர் தேர்வு வாரியம் நம்ம நிறைய நிறைய தடவை நம்ம வீடியோ நிறைய விஷயத்தை போட்டுட்டு இருக்கும்போது எல்லாருமே சொன்னாங்க, Arts T R B எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்மளுமே அதுக்கான உத்தேச கூறுகள் எல்லாமே சொல்லிக்கிட்டே இருந்தோம். இது ஆசிரியர் தேர்வு தேர்வுன்னு வெப்சைட்டு இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து புதுசாக அப்டேட் ஆகிருக்கு. என்னென்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான். So recruitment of the to the post of assistant professor in Tamil Nadu college collegiate services government arts and science college college of education notification அப்படிங்கிறது வந்திருக்கு. இது டெஃபினெட்லி உண்மைதான். இந்த அஃபிஷியல் வெப்சைட்லேயே இது டேரெக்டாக வந்திருக்காங்க. ஏன்னா வந்து நிறையா போலிகள் வந்ததுனால வந்து இதுக்கான இது வேல்யூ தெரியல. இப்போ நம்ம டேரெக்டாகவே இதில் இருக்கிற மற்ற நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் பார்க்கலாம். Arts T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அஃபிஷியலாக. இதுலேயே நோட்டிஃபிகேஷனில் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே இதில் மைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. பிடிஎஃபை பார்க்கலாம். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு teacher recruitment board recruitment application வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே இந்த போஸ்ட்டுக்கான assistant professor Tamil Nadu கா education service government arts science college through online mode என்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் மொத்தமே வந்து இதுக்கான வேகன்சி எல்லாமே நாங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து மொத்தம் வந்து நாலாயிரம் வேகன்சிக்கு பர்மிட் பண்ணியிருக்காங்களாம் assistant professor government arts and science college college education சர்வீஸில். இதில் முதல்ல ஜிஓ நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு, இரநூத்தி நாற்பத்தெட்டு இது மூணுமே வந்து ரெஸ்பெக்டிவ்லி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வந்து இதை மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய தடவை வீடியோ போட்டதுனால அதெல்லாம் இதுக்கான ஃபர்தர் வீடியோஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கேண்டிடேட் யார் யாரெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாலு பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யார் யாரெல்லாம் எக்ஸாமினேஷனுக்கு அப்போ வந்து கால்ஃபர் பண்ணும்போது வந்து ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த பேமெண்ட் அனுப்புறதுலேருந்து எக்ஸப்ஷன் கொடுத்துட்றோம் அப்படிங்கிறத இதில் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் ஏற்கனவே ஃபீஸ் கட்டிக்கிட்டவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கால்ஃபர் பண்ணதுக்குன்னு ஃபீஸ் கட்டினவங்க யாருமே இப்போ அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. So assistant professor government arts and science college college of education service மொத்தம் இருபத்தி நாலு ஏஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கோடு கொடுத்து நாலாயிரம் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடிங் பேக்லாக் வேகன்சி இருபத்தி ரெண்டு, ஷார்ட் ஃபால் வேகன்சி நாலு, ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் பிரசிடென்சி காலேஜ் மூணு அண்ட் கரண்ட் வேகன்சி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தான். Date of commencement of online application mode இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Last date for submission online application அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுலேருந்து இருபத்தி மூணு இருபத்தெட்டாந்தேதி மார்ச் இருபத்தெட்டாந்தேதிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். சப்மிஷன் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டுக்கு ஏப்ரல் இருபத்தொம்பதாந்தேதி. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன கேட்டோம்னா ஆகஸ்ட் நாலாம் தேதி எக்ஸாம் நடக்குது. டேட் ஆஃப் இன்டர்வியூ நாங்கள் லேட்டாக சொல்கிறோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மொத்த வேகன்சி வந்து நாலாயிரம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பேக்லாக் வேகன்சி சப்ஜெக்ட் வைஸில் எவ்வளோங்கிறதையும் இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இதுக்கான லிங்க் வந்து நான் கீழே நான் வீடியோவில் போடுறேன், அதையும் நீங்கள் டேரெக்டாகவே கிளிக் பண்ணி பார்த்திக்கலாம். இல்லை ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வேகன்சி வந்து முழுக்க முழுக்க எவ்வளோ இருக்குது, என்ன எது, இந்த காமர்ஸ்க்காக இருக்கட்டும், தமிழுக்காக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், மொத்த வேகன்சி வந்து இதில் முழுக்க முழுக்கவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை கோத்ரூ பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸில் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம கேள்வி வரும் இப்போ இந்த மோட் ஆஃப் செலெக்ஷன் இதெல்லாம் எப்படி என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ரூல் ஆஃப் ரிசர்வேஷன் ஆக்சுவலாக வந்து sixty nine percentage communal reservation சொல்லிட்டு இது வரைக்கும் டிஆர்பி என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ சேம் தான் இதில் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அப்புறம் horizontal reservation, women reservation thirty percentage reservation கொடுத்துருக்காங்க. P S T M person with Tamil medium இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் அவங்களுக்கும் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி as per the second D அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் வழி கல்வியில் படித்தவங்களுக்கான சர்டிஃபிகேட்டையும் இது ரெகுலராக பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. At the time of online application கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பிஎஸ் டைமை வந்து தமிழ் வழி கல்விகளையும் படித்ததையும் நீங்கள் கொடுக்கணும். அது மாதிரி டிஃப்ரெண்ட் ஏபிள் மாற்றுத்திறனாளிகளுக்கான ரிசர்வேஷனுக்கும் இதில் சொல்லியிருக்காங்க, அதுக்கானதையும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் இவங்களுக்கான ரிசர்வேஷனும் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் ரிசர்வேஷன் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட், ஸோ இதுவும் வந்து ஏஜ் லிமிட் குவாலிஃபிகேஷன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தேழு வயது வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஏழு வயது கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாதுங்கிறத வந்து குவாலிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஹையர் எஜுகேஷன் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து என்ன நோட்டிஃபிகேஷன் சொன்னாங்களோ அதுதான். இது இதுக்கான ஃபர்தர் டீட்டெயில் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் ஃபுல்லாகவே போடுறோம் பாருங்கள். Direct recruitment, for direct recruitment பார்த்தீங்கன்னா arts, commerce, humanities, education, social science, social languages, physical education, journalism, mass communication. So assistant ப்ரொஃபஸருக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பிஜியில் எடுக்கணும். அது மாதிரி நெட்டு செட் பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது ரூலாக இருக்குது. ஸோ இதுக்கான ஃபர் ஃபர்தர் டீட்டெயில் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாகவே அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போடுறோம், நீங்கள் பாருங்கள். ஏன்னா இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு, உடனே இதை வந்து பப்ளிஷ் பண்ணி மக்களுக்கு இது வந்து ஃபேக் இல்லை, இது உண்மை அப்படிங்கிறத நம்ம சொல்லிடணும். ஏன்னா வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை வந்ததுனால இப்போ ரீசெண்டாகவும் ஒரு தடவை இதை உள்ளே விட்டுருந்தாங்க. ஸோ அதனால் வந்து உண்மையான செய்தியை நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காக இதை கொடுக்கணும். அப்புறம் equivalence of qualification. So equivalence of certificate qualification certificate குவாலிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கிராஸ் மேஜர் படிச்சிருப்பாங்க, இதெல்லாம் படிச்சிருப்பாங்க, அதுக்கான விஷயங்களும் கொடுக்கலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதையும் ஒன்று வெப்சைட்டுக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். டீச்சர் ரெக்ரூட்மெண்ட்டு எதுக்காக ஃப ஃபர்தராக முன்னாடி கொடுத்த மாதிரி மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி கொடுத்து டேரெக்டாக போடலாம். ஸோ ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா மோடிஃபிகேஷன் எதையுமே நீங்கள் மாற்ற முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்லோடிங் டாக்குமெண்ட் என்னென்னங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடலாம். டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ நீங்கள் படிச்சிருந்த மார்க் ஷீட்டு டிப்ளமோ இருக்கட்டும், இது யூஜியோட கன்சல்டேட் மார்க் ஷீட்டு, டிகிரி பிஜியோடது degree consolidate, MPhil degree consolidate, B Ed, M Ed, P H D, NET SET, evidence for equivalence certificate, community certificate. அப்புறம் வந்து பர்சன் வித் டிச டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா if applicable. அது மாதிரி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி இருந்ததுன்னா ஹெச்ஓடிடி அப்பாயிண்டிங் அத்தாரிட்டியும் என்ஓசி வாங்கணும். தமிழ் வழி கல்வியில் படித்தவங்களா இருக்கணும். கான்டாக்ட் சர்டிஃபிகேட் லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் வாங்கணும். அப்புறம் கேரக்டர் சர்டிஃபிகேட் ஃப்ரம் கெசட்டட் ஆஃபீஸ்னு வாங்கணும். டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி அதோட சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா டிஃப்ரெண்ட் ஏபிள் இதெல்லாம் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எந்தெந்த இதுலலாம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் different able certificate, no object சர்டிஃபிகேட்லாம் என்ன ரூல்ஸுங்கிறதும் சொல்கிறாங்க. ஸ்கீம் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படி வந்து எக்ஸாமினேஷன் மெத்தட் நடக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பேப்பர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஐம்பது எம்சிக்யூ கொஷின் இருக்கும். அதில் வந்து இருபத்தஞ்சு கொஷின் வந்து தமிழ் மொழி தமிழ் மொழியில் மட்டுமே இருந்து கேட்பாங்க. அது மாதிரி இருபத்தஞ்சு கொஷின் பார்த்தீங்கன்னா ஜிகே எஸ்பெஷலி கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக்ஷன் பி பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு இதுலேயுமே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா செக்ஷன் நம்ம நம்ம பார்த்துருந்தோம்னா பியில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஏ அண்ட் பியில் அதில் வந்து ஜிஓவில் மென்ஷன் பண்ண மாதிரி நாங்கள் கொடுத்துருப்போம். அது மாதிரி வந்து கொஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பியில் உள்ள கொஷின்ஸ் எல்லாமே first level of revised Bloom's taxonomy படி ரிமெம்பரிங், அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரியான செக்ஷனில் உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த செக்ஷன் பி பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ வந்து நெக்ஸ்ட்டு ஃபோர் ஹையர் ஆர்டரோட லெவலில் அப்ளைங், அனலைசிங், எவாலுவேஷன், கிரியேட்டிங் லெவலில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதான டீட்டெயிலுக்கான மொத்தம் இரநூறு மார்க்கான எக்ஸாம் நடக்கும். போஸ்ட் கிராஜுவேஷன் முதுகலை நிலையில் எக்ஸாம் நடக்கும். அது மாதிரி பேப்பர் ஒன் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு செக்ஷன். மொதல் செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் அந்த ஐம்பது கொஷின் இருக்கும். அதில் இருபத்தஞ்சு கொஷின் வந்து தமிழ் மொழியிலையும் இருபத்தஞ்சு கொஷின் வந்து ஜிகே பொதறிவுலையும் இருக்கும். ஒரு ஒரு கொஷினுக்கும் ஒரு மார்க்கு, மொத்தம் ஐம்பது மார்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்ஷன் பி அதுலேயே ரெண்டு ஹவர் மொத்தம் எட்டு கொஷின்ஸ் இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் டென் மார்க்ஸு. அதில் எட்டில் அஞ்சு எழுதுனா போடணும், ஐம்பது மார்க். டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உள்ள எல்லா யூனிட்ஸ்லையும் இருக்கிற ரெஸ்பெக்டிவ் சப்ஜெக்டில் அடிக்கேட் சாய்ஸ் கொடுத்து இதில் கேட்டிருப்பாங்க. அப்புறம் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா அது ஒரு மூணு மணி நேரம் exam. Choice multiple choice objection objective type in respective subjects அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் எக்ஸாமில் ஐம்பது ஒன் மார்க்கு, ஐம்பதுலேயும் வந்து ஒரு ஒரு யூனிட்லேருந்தும் கேட்பாங்க. அஞ்சு அஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, ஒரு ஒரு மார்க்கு, மொத்தம் ஐம்பது question. Section B descriptive, reflective, all units. So இதில் பார்த்தீங்கன்னா மீதிக்கு ரெண்டு மணி நேரம் ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டு டென் மார்க் கொஷின், அதில் அஞ்சு டென் மார்க் எழுதுனா போதுமானது. ஸோ டோட்டலாக இன்டர்வியூக்கு பார்த்தீங்கன்னா முப்பது மார்க்கு. இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா வேகன்சி பார்த்தீங்கன்னா மோர் தென் அஞ்சு, அதில் வந்து ரெண்டு டூ டைம்ஸ் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து இரநூறு இரநூத்தி முப்பது மார்க்கு. இதில் வந்து நீங்கள் வந்து மினிமம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ்டு எவ்வளோ மார்க் எடுக்கணும்னா ஜென்ரல் கேட்டகரியாக இருந்துச்சுன்னா நாற்பது மார்க்கும், முப்பது மார்க்காக இருந்தால் அதர் காம்படிட்டிவ் எக்ஸாமில் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூ லெவலில் கான்டென்ட் டெலிவரி மொத்தம் இதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தம் முப்பது மார்க்கு. கெஸ்ட் லெக்சர்ஸ்க்குன்னு ஒரு நார்ம்ஸ் இருக்குது. Guest lecture as per the G O ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு படி பார்த்தீங்கன்னா இதில் டேட்டட் இது ஏற்கனவே மென்ஷன் பண்ணதான். ஸோ யார் யாரெல்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமை கிளியர் பண்ணாங்களோ, இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறாங்களோ, ஓப்பன் காம்படிஷனில் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரெண்டு மார்க் அகாடமிக் இயரில் சேர்த்து கொடுப்பாங்க. ஸோ லெவன் மந்த்து தான் அவங்களுக்கு salary, sorry eleven month work working experience இருக்கிறதுனாலையும் அதனால் அதை ஒன் இயராக கன்வெர்ட் பண்ணிவிட்டு subject to fifteen marks. So மொத்தம் மேக்ஸிமம் பதினஞ்சு மார்க் நாங்கள் கொடுத்தோம் இயர் ஆஃப் சர்வீஸில். இது ஒன் டைம் மட்டும்தான். இந்த mark of award of experience interview எல்லாம் இது மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ கெஸ்ட் லெக்சர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து லெவன் மந்த், அதாவது அகடமிக் இயரில் டூ மார்க்ஸ் கொடுப்பாங்க. சப்ஜெக்ட் டு அது மேக்ஸிமம் பதினஞ்சு மார்க். ஏழு புள்ளி ஐந்து வருடங்களுக்கு மேலே வேலை பார்த்துருந்தாங்கன்னா பதினஞ்சு மார்க் ஃபுல்லாக உண்டு. அது மாதிரி வயோ வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கேண்டிடேட் வந்து ஒரு பதினஞ்சு மார்க் எக்ஸ்பீரியன்ஸில் ரிமைனிங் பதினஞ்சு மார்க் இருக்குது, மொத்தமே வந்து முப்பது மார்க்கு, அதில் பதினஞ்சு மார்க் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் கிடச்சிருது. மீதி இருக்கிற பதினஞ்சு மார்க்கில் பார்த்தீங்கன்னா இப்போ பதினஞ்சு மார்க் ரிமைனிங் மார்க் இருக்கிறனால வயோவாய்ஸில் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்டர்வியூவில் இன்டர்வியூவில் இது மாதிரி ஒரு கேண்டிடேட் இருக்காங்க அப்படின்னா வயோவாய்ஸ் மார்க்கில் வந்து ஒரு இப்போ வந்து ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸில் எட்டு மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு மார்க்குக்கு இன்டர்வியூ நடக்கும் அப்படிங்கிறது. இது நம்மளாம் ஏற்கனவே நம்ம ஜிஓவில் சொன்னது தான், இது சேம் தான். குவாலிஃபிகேஷன் ப்ரெஸ்கிரைப் குவாலி குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிஜி வித் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஐம்பது பர்சன்டேஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நெட் செட்டு பாஸ் பண்ணிருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் மினிமம் ஐம்பத்தஞ்சு மார்க்கு பிஜி பாஸ் பண்ணியிருக்கணும். நெட் ஸ்லெட்டு எம்ஃபில் வந்து டெசர்டேஷன் சப்மிட் பண்ணியிருந்தா முடிச்சிருக்கணும். இல்லை பிஹெச்டி டெசர்டேஷன் சப்மிட் பண்ணால் போதும்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நெட்டு ஸ்லெட்டு பிஹெச்டி டெசர்டேஷன்லேருந்து உங்களுக்கு சப்மிட் பண்ணுறதுலேருந்து விதிவிலக்கு அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா நெட்டு செட்டு மினிமம் பாஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து எம்ஃபிலோ இல்லை வந்து பிஹெச்டி டேக்கிங் கிளாஸ் எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பிஜி ஐம்பத்தஞ்சு percentage with NET SLET exception P H D holders மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலபஸ் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. சிலபஸ் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா competitive exam as per the follows G O number ஐம்பது ஹெச்இ டேட்டட் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெசட்டட் சிலபஸ் நம்பர் எழுபத்தி மூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே கரஸ்பாண்டிங் அறுபத்தஞ்சு சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த அறுபத்தஞ்சு சப்ஜெக்ட் வந்து குரூப் பண்ணி நாற்பத்தொம்போது டிசிப்ளினாக எக்ஸாம் பர்பஸ்க்காக மொத்தம் அறுபத்தஞ்சு சப்ஜெக்ட் இருக்குது. நீங்கள் எக்ஸாம் பர்பஸ்க்காக அதை நாற்பத்தொம்போது சப்ஜெக்டாக ரிட்டன் எக்ஸாமுக்கு இதை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் அதுக்கான சிலபஸ் வந்து ஹூப் ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் பார்க்கலாம். அட் the same time ஒவ்வொரு சிலபஸ்க்கான கோடு எல்லாமே இதில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதையும் டேரெக்டாக பார்த்துக்கலாம். சிலபஸ்க்கான வீடியோ மற்றதுக்கு நம்ம ரெகுலராக இதுலேயே நாங்கள் அப்டேட் பண்ணுறோம், நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் சப்ஜெக்ட் வைஸில் மொத்தம் டீட்டெயில்ஸ், ரிட்டன் எக்ஸாமினேஷன், கரண்ட் வேகன்சி எவ்வளோ, டோட்டல் எவ்வளோங்கிறதையும் இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிடிஎஃப் வந்து டேரெக்டாக நான் லிங்கை கீழே போடுறேன், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம நிறைய கொடுத்துருக்கிறதுனாலையும் ஏற்கனவே இதுக்கான பா ஃபார்மேட் இதை பற்றியும் சொன்னதுனாலையும் அதை பற்றி நாங்கள் ஃபுல்லாக பேசலை. இதுக்கு இது இப்போ நம்ம சொல்கிற டீட்டெயில்ஸ்க்கான ஃபர்தர் விஷயங்கள் எல்லாமே ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணுறோம், நீங்கள் பார்க்கலாம். ஸோ மொத்தமாக வந்து தெளிவாக இதில் வந்து மறுபடியும் ஸ்கீம் ஆஃப் செலெக்ஷன் சொல்கிறாங்க. இன்டர்வியூ ஒரு பார்ட்டு, அடுத்தது ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமு, அடுத்தது இன்டர்வியூ ஒரு பார்ட்டு. ஸோ ரிட்டன் எக்ஸாம் வந்து ஏற்கனவே வெப்சைட்டில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து யார் யாரெல்லாம் அப்லோட் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட்டு டேட்டு ஒரு நாள் சொல்லி அவங்களுக்குலாம் எக்ஸாம் எடுப்பாங்க. இந்த எக்ஸாமினேஷன், இந்த கம்யூனிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரைப்ஸு, மற்ற எக்ஸாமினேஷன் மார்க்ஸ் இதெல்லாம் என்னங்கிறத நம்ம ஏற்கனவே வந்து ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வந்து ப்ரெஸ்ஸில் நாங்கள் சொல்லிடுவோம் அப்படிங்கிறதாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா communal rotation, merit cum prevailing government norms படி நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னாங்க. ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் வந்து based on the written examination எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இன்டர்வியூ எப்படி பண்ணுறாங்கன்னு பண்ணி rule of reservation document below படி என்னென்னா original certificate, mark statement following qualification tenth twelfth, அதுக்கப்புறம் U G degree, P G degree, M Phil இருந்துச்சுன்னா எம்ஃபில், பிஎட் இருந்துச்சுன்னா பிஎட், எம்எட் இருந்துச்சுன்னா எம்எட், பிஹெச்டி இருந்துச்சுன்னா P H D, viva voce approval letter, இந்த மாதிரி இது மாதிரி அப்ளிகபிள் டிகிரி இல்லாத டிகிரி அதுக்கு ஸ்லாஷ் போட்டு viva voce approval letter from university if applicable அப்படின்னு போட்டிருக்காங்க. நெட்டு செட்டுக்கு அப்புறம் evidence of equivalence of qualification. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கெஸ்ட் லெக்சர்ஸ், கெஸ்ட் லெக்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு செப்பரேட்டாக வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா at the same certificate for teaching experience, government guest லெக்சர்ஸ்க்கு annexure ஃபோரில் சொன்னது மாதிரி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கான்டாக்ட் சர்டிஃபிகேட், லாஸ்ட் ஸ்டடீஸ் இன்ஸ்டியூஷன்லேருந்து நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும். கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து கெசட்டட் ஆஃபீஸர்லேருந்து வாங்கணும். அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கணும். Proof of claiming persons with ஸ்டடிடுன்னு Tamil Nadu no object certificate, ஏற்கனவே வந்து வேலையில் இருக்கிறவங்க வந்து நோ அப்ஜெக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் படித்தவங்க டிரான்ஸ்ஜெண்டர், டிஃப்ரெண்ட் ஏபிள் சர்டிஃபிகேட் இதெல்லாம் அப்ளிகபிள் இருந்துச்சுன்னா அவங்களும் கொடுக்கணும். ஸோ எகென்ஸ்ட் இது மாதிரி வந்து guilty of a misconduct, so இந்த எக்ஸாமினேஷன் இதுலேயும் வந்து மால் ப்ராக்டிஸில் ஈடுபடுறவங்க, இல்லை மொபைல் ஃபோன்ஸ் அக்சசரி ஏதாவது யூஸ் பண்ணி ப்ளூடூத் டிவைஸ் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அன்ஃபேர் மீன்ஸ் எக்ஸாமினேஷன் கேன்வாசிங் வந்து யாராவது பண்ணாங்கன்னா அதுவும் டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து சப்மிட்டட் ஃபேப்ரிகேட்டட் டாக்குமெண்ட்டை தவறாக கொடுத்து, அதாவது வந்து போலி சான்றிதழ் கொடுத்து இது மாதிரி வேலைக்கு சேர்றவங்க, இது மாதிரியான ஏதாவது statement misbehaving T R B supervisor invigilator இது மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா இன்டிமேட்டிங் அவங்கள வந்து causing bodily harm staff employment T R B conduct examination படி அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ இப்போ இவங்களுக்கு கேன்சல் பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த அவங்களோட கேண்டிடேச்சரை இனிமேல் எந்த ஸ்டேஜ்லையும் இப்படி ஏதாவது ப்ரூஃப் நிரூபிக்கப்பட்டால் அவங்க அப்ளை பண்ண எக்ஸாமுக்கானது கேன்சல் பண்ணிடும். இந்த மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் இதுக்கப்புறம் அவங்களுக்கான எந்த விதமும் வேலை வாய்ப்பும் அளிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. டிசிப்ளின் ஆக்ஷன், கிரிமினல் ஆக்ஷன் அது இது எல்லாமே வந்து நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ லென்த்தாக போகிறதுனால இதெல்லாம் நம்ம செப்பரேட் வீடியோவாக அடுத்தடுத்து தான் நாங்கள் போகிறோம். டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் இது வார்னிங்காகவும் கொடுத்துட்றாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இதெல்லாம் வந்து சீட்டிங், அந்த ஃபால்ஸ் ப்ராமிஸ், அன்ஃபேர் மீன்ஸ் இதெல்லாம் வந்து எதையுமே நீ நம்பாதீங்க அப்படிங்கிறதையும் இதில் டேரெக்டாக சொல்கிறாங்க. மெரிட் லிஸ்ட் பேஸில் தான் நாங்கள் பண்ணுவோம். இதில் டிஆர்பி வந்து Responsible for only examination மற்ற இந்த மெரிட் லிஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேண்டிடேட் யாரெல்லாம் மேண்டேட்டரிலி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும், டாக்குமெண்ட் அதோட கிளைம், மற்ற further details, online application at the time of online application சொல்கிறது வரைக்குமே ஆன்லைன் அப்ளிகேஷன் எல்லாமே அப்லோட் பண்ணுறது, அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரெப்ரசன்டேஷன், ஸோ இதுக்கான கீ, கொயரி, ஆன்சர் கீ இதெல்லாமே அப்ளிகேண்ட் இமெயில் ஒன் மெயில் தான் நீங்கள் சென்ட் பண்ணணும். ஸோ எக்ஸாமினேஷன் முடிச்ச பிறகு சேலஞ்ச் கீ, மற்ற இந்த விஷயங்கள் இல்லை post, mode of communication, WhatsApp இதெல்லாம் வந்து நாங்கள் என்டர்டெயின் பண்ணுறதே இல்லை. இமெயில் மூலமாக தான் நீங்கள் எதாக இருந்தாலும் கேட்டுக்கணும். So after submitting application candidate வந்து எல்லாமே அதை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, அப்ளிகேஷனை பிடிஎஃப்பில் ஃபார்மேட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுட்டாங்க. ஸோ இதில் வந்து பிரிண்ட் அவுட் வந்து அப்ளிகேஷனாக இல்லை எனி சப்போர்ட் டாக்குமெண்ட் வந்து போர்டு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் certificate verification, so date of எக்ஸாமினேஷன்லாம் முடிஞ்சு செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ எல்லா ஒரிஜினல் சர்ட் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரணும். இது வந்து உங்களுக்கு மெயில் ஐடியிலோ இல்லை எஸ்எம்எஸ் வழியாகவோ உங்களுக்கு அனுப்பப்படும், டேரெக்டாக போஸ்ட் மூலமாக அனுப்பப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So last date for submission பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்கோட ஆன்லைன் மோட் ஆஃப் இல்லை அதுக்கு முன்னாடியாகவோ இந்த எக்ஸாம் வந்து லிங்க் வந்து டிசபிள் ஆகிடும். அதனால் அப்ளிகேட்டன் அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டாக போய்டும். அதனால் அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிடுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ கம்யூனல் டர்ன் மற்ற விஷயங்கள் இதில் கீழே போட்டிருக்காங்க. அனெக்ஷர் ஒன் தமிழ் மீடியம் என்ன எப்படி வாங்கணும், தமிழ் வழி கல்வியில் பயின்ற சான்று, தமிழ் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மொழியிலுமே இது கொடுத்துருக்காங்க. அது மூடப்பட்ட கல்லூரியில் தமிழ் வழி பயின்றதான சான்றிதழ் படிவம். சில கல்லூரிகள்லாம் மூடி போய் மூடி வச்சுருப்பாங்களா, அவங்களுக்கானது தனியான சான்றிதழ் படிவம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நோ அப்ஜெக்ட் சர்டிஃபிகேட், ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க நோ அப்ஜெக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். ஸோ இது வந்து government government arts and science college government of education only அப்படிங்கிறத அனெக்ஷர் ஃபோரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க சர்டிஃபிகேட் இதுக்கான ரெகுலர் ஃபார்மேட்லேயே இது கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா instruction of the candidate, counter sign authority, இது எல்லாமே வந்து அடுத்தடுத்தது ஃபர்தராக சொல்லியிருக்காங்க. இதோட அப்ளிகேஷன் முடியுது. Thank you so much for your support. இது மாதிரி ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. C S Pon Karthikeyan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இது மாதிரியான அப்டேட்டு மற்ற இந்த மாதிரி ஃபர்தர் அப்டேட் எல்லாமே ரெகுலராக இனிமேல் வீடியோ போடுறோம். Thank you. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.